நண்பர்களுக்கு வணக்கம். ஞாயிற்றுக்கிழமையில் வரும் பிரதோஷம் பிறவி தோஷங்களை நீக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிடும். ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு கால வேளையில் பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானின் கோயிலுக்கு சென்று நந்தியம் பெருமானையும் சிவபெருமானையும் வணங்கி வழிபடுவதன் மூலம் நமக்கு பல நன்மைகள் கிட்டும். அதை தவிர நம்முடைய பிறவி தோஷமும் நீங்கும். பொதுவாகவே பிரதோஷ நேரம் என்பது மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை. ஞாயிற்றுக்கிழமை அன்று ராகுகாலம் என்பது இந்த நேரம்தான், அதாவது மாலை நாலு முப்பது முதல் ஆறு மணி வரை. எனவே ராகுகாலமும் பிரதோஷ தருணமும் சேர்ந்து வரும் இந்த நாளில் சிவதரிசனம் செய்வது மிகுந்த பலன்களை வாரி வழங்கும். சிவாலயங்களில் பிரதோஷ பூஜை சிறப்புற கொண்டாடுவது வழக்கம். இந்த பிரதோஷ வேளையில் சிவனாருக்கும் நந்தி தேவருக்கும் விசேஷ அபிஷேகங்கள், சிறப்பு பூஜைகள் நடைபெறும். குறிப்பாக நந்தி தேவர் தான் பிரதோஷ பூஜையில் பிரதான நாயகன். எனவே நந்தி தேவருக்குத்தான் அபிஷேக ஆராதனைகள் அமர்க்களமாக நடக்கும். அந்த பதினாறு வகையான பொருட்களால் அபிஷேகங்கள் நடைபெறும். நம்மால் முடிந்த அபிஷேக பொருட்களை வழங்கி சிவதரிசனம் செய்வது எல்லா வளங்களையும் தரும். மாலையில் குடும்பத்துடன் சிவாலயம் சென்று தரிசியுங்கள். முடிந்தால் வில்வமும் செவ்வரளியும் சாற்றுங்கள். நந்திதேவருக்கு கூடுதலான அருகம்புல், செவ்வரளி, வில்வம் கொண்டு சிவநந்தி தரிசனம் செய்ய வேண்டும். இந்த நாளில் பிரதோஷ தரிசனம் செய்தால் வீட்டில் உள்ள கடன் தொல்லைகள் நீங்கும், தரித்திரம் விலகும், சுபிக்ஷம் நிலவும், வீட்டில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் நடந்தேறும் என்பது உறுதி. தோஷம் அனைத்தையும் நீக்கும் ராகு காலத்து பிரதோஷ பூஜை. கிரகதோஷங்கள் அனைத்தும் விலகும், தீய சக்திகள் அனைத்தும் அகலும், எதிர்பார்ப்புகள் தலை தெறிக்க ஓடும், இதுவரை இருந்த தடைகள் எல்லாம் நீங்கும், தடைப்பட்டிருந்த மங்கள காரியங்கள் நடந்தேறும். வாழ்வில் வளத்துடனும் நலத்துடனும் நிம்மதியுடனும் சந்தோஷமாக வாழ்வோம். வாழ்வில் வளமும் நலமும் பெறுவோம். ராகுகாலம் என்பது ஒவ்வொரு நாளும் ஒன்றரை மணி நேரம் இருக்கக்கூடியது. இந்த ராகுகாலம் ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரும். இந்த ஞாயிற்றுக்கிழமையில் வரும் பிரதோஷ நேரமும் அந்த நேரத்தில் தான் வருகிறது. சிவ வழிபாடு என்பது மிகுந்த பலன்களை பலத்தையும் தந்தருள்வது. சிவனாரை வழிபடுவதற்கு உரிய நாளான பிரதோஷம் மிகவும் முக்கியமான நாள். இந்த பிரதோஷ நாளில் சிவாலயத்துக்கு சென்று நந்திதேவருக்கும் சிவலிங்க திருமேனிக்கும் அபிஷேக ஆராதனையை கண்ணார தரிசித்து மனதார பிரார்த்தனை செய்து கொள்பவர்களுக்கு வாழ்வில் உள்ள அனைத்து தீமைகளும் நீங்கி செல்வ வளம் பெருகி மனம் சந்தோஷம் அடைந்து அனைத்து சுப நிகழ்ச்சிகளும் விரைவில் நடந்தேறும். இது சத்தியமான உண்மை. பிரதோஷ பூஜையில் கலந்து கொண்டால் நம் வாழ்க்கை மேன்மேலும் மேன்மையடையும். அந்த வேளையில் நாம் இறைவனிடம் என்ன வேண்டிக் கொள்கின்றோமோ அது நிச்சயம் நடந்தேறும்.
நீங்களும் இந்த ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷத்தில் கலந்துக்கங்க. இறைவனோட அன்பை பெறுங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்ததை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். அதை நம்ம மறுக்காமல் நிச்சயம் செய்யணும். அடுத்தவங்களுக்கு உதவுற ஒரு வாய்ப்பு கிடைச்சா அது கடவுள் நமக்கு கொடுத்த வாய்ப்பாக நினச்சி மற்றவங்களுக்கு நம்ம உதவணும். நம்ம வீட்டில் உள்ள பெரியவங்க கிட்ட மனசு விட்டு பேசணும். அன்பாக ஆறுதலாக பேசுகிறத மட்டும்தான் அவங்க நம்மக்கிட்ட எதிர்பார்ப்பாங்க. வேறு எதையும் அவங்க நம்மக்கிட்ட எதிர்பார்க்கறதில்ல. வெயில் ரொம்ப கடுமையாக இருக்குது. வெளியில் போகிறவங்களா இருந்தால் நிச்சயம் கொடையும் தண்ணியும் எடுத்துகிட்டு போக மறக்காதீங்க. நம்ம வீட்டு வாசலில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சிங்கன்னா விலங்குகளும் பறவைகளும் வந்து அது குடிப்பாங்க. நம்மால் செய்ய முடிஞ்ச ஒரு சின்ன விஷயந்தான் அது. நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் நன்மைக்கே. நன்றி, வணக்கம்.